வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென்சென்னை மாவட்டம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு. எல்லிஸ் ரோடு பிஸ்மி சைன் அருகில் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கின்றோம். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்பு சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லுக்கேற்ப பிஸ்மி சைன் அருகில் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கின்றோம். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென்சென்னைக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென்சென்னை மாவட்டம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சேப்பாக்கம் கிளை, தென்சென்னை மாவட்டம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லுக்கேற்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக எல்லிஸ் ரோடு பிஸ்மி சைன் அருகில் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கின்றோம். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென்சென்னை மாவட்டம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. மோர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் அவர்களின் சொல்லுக்கேற்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக எல்லிஸ் ரோடு பிஸ்மி சைன் அருகில் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கின்றோம். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம்.
பாட்டில், பாட்டில் தாலே, பாட்டில்.
சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லுக்கேற்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக எல்லிஸ் ரோடு பிஸ்மி சைன் அருகில் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கின்றோம். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லுக்கேற்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக எல்லிஸ் ரோடு பிஸ்மி சைன் அருகில் தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கின்றோம். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக இந்த தண்ணீர் பந்தலில் வைத்து மோர் விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு.